ஸ்ரீ குருப்யோ நமஹ. ShreeTV Spiritual நேயர்கள் அனைவருக்கும் நமஸ்காரங்கள். இன்றைய ஆலய ரகசியத்தில் இதுவரை நாம் ஆலய ரகசியத்தில் தெரிந்து கொண்ட விஷயத்தின் சுருக்கம் இதோ உங்களுக்காக. எந்த ஒரு செயலை செய்வதற்கு முன்பும் நாம் ஏன் விநாயகப் பெருமானை தியானிக்க வேண்டும் என்பதை பற்றி நாம் விளக்கமாக அறிந்து கொண்டோம். விநாயகரை திருப்தி செய்ய வேண்டும் என்றால் என்ன செய்ய வேண்டும், அவ்வாறு திருப்தி அடைவதால் அவர் நமக்கு என்ன பயனை கொடுக்கின்றார் என்பதை பற்றியும் நாம் தெரிந்து கொண்டோம். விநாயகரை திருப்தி செய்வது என்றால் எப்படி என்றால், ஒன்று அவருக்கு பிள்ளையார் குட்டிக் கொள்வது, மற்றொன்று தேங்காயினை அர்ப்பணிப்பது. இதில் பிள்ளையார் குட்டிக் கொள்வது எவ்வாறு என்பதை நாம் தெரிந்து கொண்டோம். அதனால் அவர் விநாயகரானவர் எவ்வாறு மகிழ்ச்சி அடைகிறார் என்பதை பற்றியும் நாம் தெரிந்து கொண்டோம். விநாயகருக்கு அர்ப்பணிக்கக்கூடிய தேங்காய் எப்படி இருக்க வேண்டும், அவ்வாறு அர்ப்பணிக்கக்கூடிய தேங்காயினால் எவ்வாறு நம்முடைய விக்னங்கள், அதாவது கஷ்டங்கள் எல்லாம் விலகி செல்கின்றன என்பதை பற்றியும் நாம் தெரிந்து கொண்டோம். இவ்வாறு திருப்தி அடைவதால் விநாயகர் நாம் செய்யக்கூடிய எந்த செயல்களிலும் வரக்கூடிய தடைகளை போக்கி நமக்கு வெற்றியை கொடுப்பார் என்பதை தெரிந்து கொண்டோம். அடுத்தது குரு வந்தனம். குரு அருள் இல்லை என்றால் சிவன் அருள் இல்லை என்பதை பற்றி நாம் தெரிந்து கொண்டோம். ஏனென்றால் சிவனுக்கு பூஜை செய்வதற்கு முன்பு குருவினுடைய அனுகிரகம் பெற்றால்தான் சிவனுடைய பரிபூர்ண அனுகிரகம் கிடைக்கும் அப்படின்ற விஷயத்தையும் நாம் அதில் தெரிஞ்சுட்டோம். அப்படின்னாக்கா இந்த குருன்றவர் யார்? குரு அப்படின்ற அந்த ரெண்டு எழுத்துக்கு என்ன அர்த்தம் இப்படின்ற விஷயம் நம்ம தெரிஞ்சுட்டோம். குருவானவர் எப்படிப்பட்டவர், யாரையெல்லாம் நாம் குரு என்று அழைக்கலாம், இப்படிப்பட்ட விளக்கத்தையும் இதற்கான விளக்கத்தையும் நாம் தெரிந்து கொண்டோம். அடுத்தது ஆலயத்தில் குரு என்று அழைக்கப்படுபவர் யார், குருவினுடைய ஸ்தானம் என்ன, இதையெல்லாம் நாம் தெரிந்து கொண்டோம். அடுத்தது ஆலயம் என்ற வார்த்தைக்கு என்ன அர்த்தம் என்று தெரிந்து கொண்டோம். எந்த இடத்தில் ஆத்மாக்கள் எல்லாம் ஒடுங்குகின்றதோ அது ஆலயம். அவ்வாறு ஒடுங்கக்கூடிய அந்த ஆத்மாக்கள் பூஜையினால் உயர்ந்த நிலையை அடைகின்றது, சிவனுடைய அனுகிரகத்தை பெறுகின்றது என்பதையும் நாம் தெரிந்து கொண்டோம். அப்பொழுது பூஜை என்றால் என்ன என்பதன் என்பதனுடைய விளக்கத்தையும் நாம் தெரிந்து கொண்டோம். பூஜையானது இரண்டு வகைப்படும். ஒன்று ஆத்மார்த்த பூஜை, மற்றொன்று பரார்த்த பூஜை. ஒருவர் தன்னுடைய வாழ்நாளில் உயர்வை அடைய விரும்பினால், சிவனுடைய அனுகிரகத்தை வேண்டும் என்று நினைத்தால், அவர் உரிய குருவை சென்று அடைந்து ஆகமத்தில் சொல்லியிருக்கக்கூடிய இஷ்டலிங்கம் அல்லது க்ஷணிகலிங்கம் இதில் ஏதாவது ஒன்றை குருவிடமிருந்து பெற்று தினமும் தன்னுடைய வீட்டிலோ அல்லது தூய்மையான வேறு ஏதாவது இடத்திலோ தினமும் செய்யக்கூடிய பூஜைக்கு ஆத்மார்த்த பூஜை என்று பெயர். ஆத்மார்த்த பூஜையை எல்லாரும் செய்யலாம். அதனுடைய பலன் யார் சிவ பூஜை செய்கிறாரோ அவருக்கு தான் கிடைக்கும். குரு கிட்டேருந்து வாங்கின்ற லிங்கத்தை பூஜை செய்யும் போது அதனுடைய பலன் யார் பூஜை செய்கிறாரோ அவருக்கு தான். அந்த லிங்கம் அவருடையது. அடுத்தது பரார்த்த லிங்கம். ஆகமத்தில் சொல்லியிருக்கக்கூடிய ஏழு வகையான லிங்கங்களில், அதாவது ஸ்வயம்பு தானாக தோன்றியது, அன்னை பார்வதியால் பூஜை செய்யப்பட்டது, தேவர்களால் பூஜை செய்யப்பட்டது, மனிதர்களால் பூஜை செய்யப்பட்டது, ராட்சசர்களால் பூஜை செய்யப்பட்டது, பானலிங்கம் போன்றவை ஆகமத்தில் கூறப்பட்டுள்ள லிங்கங்கள். இந்த லிங்கங்களில் ஏதாவது ஒன்றிற்கு ஆலயம் அமைத்து நாம் அந்த பூஜையில் பங்கேற்பது என்பது பரார்த்த பூஜை. ஆத்மார்த்த பூஜையில நம்ம பார்த்தோம்னா நாமளே சிவலிங்கத்தை எடுத்து வச்சு அவருக்கு அபிஷேகம் பண்ணி அவருக்கு பூவை சாத்தி அவருக்கு நைவேத்தியம் இதெல்லாம் நாமளே செய்யலாம். அப்போ அந்த பலன் நமக்கே கிடைக்கும். இது ஆத்மார்த்த பூஜை. ஆனா பரார்த்த பூஜையில நாம உள்ள போய் சிவனுக்கு பூஜை பண்ண முடியாது. நாம சிவனுக்கு புஷ்பத்தை சாத்த முடியாது. அதுக்குன்னு ஆகமத்துல யார் அதை பண்ணணும் அப்படின்னு சிவபெருமானே சொல்லியிருக்கார். அது யார் அப்படின்றத இனி வரப்போற ஆலய ரகசியத்துல நம்ம தெரிஞ்சுக்க போறோம். அப்போ நாம் பரார்த்த ஆலயம், அதாவது ஆலயத்துல நடக்கக்கூடிய பூஜைகளில பங்கேற்கணும். எப்படி பங்கேற்கலாம் அப்படின்னும் போது, ஆலயத்துல தீபத்துக்கான எண்ணெயை கொடுக்கறது, நைவேத்தியத்துக்கு தேவையான அரிசியை கொடுக்கறது, அதே மாதிரி நித்தியமும் கோவிலுக்கு போறது, அதாவது தினமும் கோவிலுக்கு சென்று இறைவனுடைய அனுகிரகத்தை பெறுறது. அப்படி செல்லும் பொழுது அங்கு மூன்று பிரதட்சணை செய்யும் போது ஒரு பலன், நூத்தி எட்டு பிரதட்சணை செய்யும் போது வேறு ஒரு பலன், கோவிலை சுத்தம் செய்வது, சுத்தமாக வைத்துக் கொள்வது, இது எல்லாத்துக்குமே பலனானது சொல்லியிருக்கிறது. அதனால நாம போய் உள்ள போய் பூஜை பண்ணாதான், எப்படி ஆத்மார்த்தத்துல பண்றோமோ அந்த மாதிரி பரார்த்தத்துல நம்ம எல்லாரும் உள்ள போய் பூஜை பண்ண முடியாது. அப்படி பண்ணா அதனால பலனும் கிடைக்காது அப்படின்னு ஆகமம் ரொம்ப அழகா, அதாவது சிவபெருமானே சொல்லியிருக்காரு அது.
இப்படிப்பட்ட விஷயங்களை எல்லாம் நாம் இது வரைக்கும் தெரிஞ்சுட்டோம். அப்புறம் அதுக்கு மேலே ஒரு விஷயம் என்ன அப்படின்னாக்கா, நித்தியமும் அதாவது தினமும் சிவனுக்கு பூஜை செய்யணுன்ற காரணத்தினால மக்கள் என்ன பண்ண ஆரம்பிச்சாங்க அப்படின்னாக்கா, ஆலயத்தை சுற்றி இருக்கக்கூடிய இடங்களே தங்க ஆரம்பிச்சாங்க. அப்படி அவர்கள் தங்கும் பொழுது அங்கே ஏற்பட்ட ஒரு விஷயம் என்னன்னாக்கா, நகரம் இல்லை கிராமம் அப்படின்ற விஷயங்கள் எல்லாம் நடக்குது. அப்படிப்பட்ட நிர்மாணங்களை பற்றியும் ஆகமத்தில் எல்லாம் ரொம்ப விஸ்தாரமாக சொல்லப்படுகிறது. ஸோ இது வரைக்கும் நாம் தெரிஞ்சின்ற விஷயம் என்ன அப்படின்னாக்கா, ஆகமத்தில் கூறியிருக்கக்கூடிய இந்த ஆத்மார்த்த பரார்த்த பூஜைகள் மிகவும் சிறப்பானது என்பதை பற்றி நாம் தெரிந்து கொண்டோம். இனி வரக்கூடிய ஆலய ரகசியத்தில் நாம் ஆத்மார்த்த பூஜை சொல்றோம், பரார்த்த பூஜை சொல்றோம். இதெல்லாம் யார் சொல்றது? அதே மாதிரி இது எந்த புஸ்தகத்துல சொல்லியிருக்கு, இதை பத்தி இதை பத்தி எல்லாத்தையும் நம்ம அடுத்த ஆலய ரகசியத்துல தெரிஞ்சுக்க போறோம். எல்லாருக்கும் நமஸ்காரம்.